ஆதவன் ஜோதிட மையம் வழங்கும் சுக்கிரயோகம். வழங்குபவர் scientific astrologer Bharani Balraj J அவர்கள்.
வணக்கம் நேயர்களே, புதுமையான சுக்கிரயோகம் நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். ஒவ்வொரு வாரமும் புது புது கருத்துக்களை ஆதிடம் ஜோதிட மையத்திலிருந்து Scientific Astrologer திரு பரணி பால்ராஜ் ஜே அவர்கள் நமக்கு வழங்கி கொண்டிருக்கிறார். அவரை நாம் வரவேற்போம், சந்திப்போம். வணக்கம் சார்.
வணக்கம்மா. வணக்கம், சொல்லுங்கம்மா.
சார், சாதாரணமா குழந்தை பிறப்பதற்கும் ஆபரேஷன் செய்து குழந்தை பிறப்பதற்கும் என்ன ஒரு கட்டமைப்பு ஜாதகத்துல இருக்கணும்?
நிச்சயமா. அதாவதுங்கம்மா, பொதுவாகவே ஒரு பெண்ணுடைய ஜாதகத்தில் ஆப்ரேஷன் பண்ணி சிசேரியன் பண்ணி குழந்தை பிறக்கணுன்னாவே அந்த தாய் ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா மூன்றாம் இடம் தான் ஒரு திரேகஸ்தானம். திரேகாதிபதி என்று சொல்லக்கூடியவன் திரேக அதிபதி காரகன் சந்திரன். அப்போ அந்த திரேக ஸ்தானாதிபதியோட ராகு கேதுக்கள் பீடிக்கப்பட்டோ ராகு கேதுனுடைய நட்சத்திரத்திலிருந்து அந்த அமைப்புகள்லாம் ராகுவோட கூடும் கூடியிருந்தாலோ அந்த திரேகம் விண்ணப்படுகிறது. பொதுவாகவே இயற்கையாகவே அது ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் மூன்றாம் இடம் திரேகஸ்தானம். அப்போ ஆண்களுக்குன்னு பார்த்தா திரேகத்தில் அறுவை சிகிச்சைகள் நடக்கணும்னு விதி இருந்தனாவே அந்த மூன்றாம் இடத்துக்கு காரகனையும் ஸ்தானாதிபதியையும் வைத்து தான் நம்ம பார்க்கணும். அவங்களுக்கு ஒரு விதமான ஆப்ரேஷன் நடக்கும். பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா அடிவயிறு சம்பந்தமான பாதிப்புகள் ஏற்பனா சந்திரன் முழு காரணகர்த்தா தான். அடிவயிறுனாவே சந்திரன் தான் காரணகர்த்தா. உடலாதிபதியில பெரும்பங்கு வகிக்கக்கூடியவன் சந்திரன் வந்து அடிவயிறு சம்பந்தமான ஒரு பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பீரியடு சம்பந்தமான அடிவயிறு சம்பந்தமான கோளாறுகளுக்கு மூலாதாரமும் சந்திரனும் ஒரு வரையெடுத்து சொல்ல முடியும். அது ஆறு கூடையும் ஐந்தையும் வச்சு பேசுறது. ஆனால் இது சப்ஜெக்ட் நீங்கள் கேட்டது வந்து இந்த ஸ்தான அமைப்பில் ஏன் அறுவை சிகிச்சை செய்யப்படணும்னு இருந்தாவே இந்த பெண்ணுடைய ஜாதகத்துல மூன்றாம் இடத்திற்கு உண்டான கிரகம் ஆறு எட்டு பன்னிரெண்டுல மூன்றுக்கு ஆறு எட்டு பன்னிரெண்டு கூட சேரும் பொழுதும் ராகுவோட பீடிக்கும் பொழுதும் இது நடக்குது. ஆனா அறுவை சிகிச்சை பண்ணி குழந்தை பாக்கியம் எடுத்தா சிறப்பா இல்லை சுகப்பிரசவம் சிறப்பானா சுகமா நடக்கிறது விதி விதியை சார்ந்து அமையுது. இதற்கும் ஆப்ரேஷன் பண்ணி அமையறதுக்கும் விதியோட தாங்கம்மா நடக்குது. நம்ம ஒன்றும் நடத்தலம்மா. நேரம் காலமும் எல்லா அமைப்பையும் பார்த்து ஜோதிடர்கிட்ட போய் மண்டிக்கிட்டு மணிக்கணக்கில் நின்று நம்ம குறிச்சு கொடுத்துக்கிட்டு வந்தாலும் விதிக்கப்பட்ட விதி இவர்களுக்கு இந்தந்த ரூபத்தில் இப்படி எப்பெல்லாம் எடுக்க வேண்டும் என்பது கட்டாயம் கட்டளை. அந்த பிறக்கக்கூடிய ஜாதகத்திலும் அப்படி இருக்கும், அந்த தாயினுடைய அமைப்புலையும் இப்படித்தான் இருக்குமே ஒழிய அதுக்காக ஆப்ரேஷன் செய்து எடுக்கக்கூடிய நேரங்காலம் பார்த்தெல்லாம் எடுக்கிறாங்க இல்லையா? அப்போ அஷ்டமி வராம நவமி வராம மரண யோகங்கள்லாம் வராம அதுல நட்சத்திரமெல்லாம் பார்த்தெல்லாம் நம்ம எடுக்கிறாங்க அமைப்புகள்லாம். நான் அதெல்லாம் பார்க்கறது இல்லையம்மா. ஆப்ரேஷன் சொல்லி கொடுத்தா முருகனுக்கு உகந்தமான நேரம், அம்மனுக்கு உகந்தமான காலங்கள், அப்போ விநாயகருக்கு உகந்தமான காலங்களெல்லாம் நான் அப்படியெல்லாம் நான் பார்க்கறது இல்லை. அஷ்டமியும் பார்க்க மாட்டேன், நவமியும் பார்க்க மாட்டேன், மரண யோகம் பார்க்கல, ராகு கேதுனுடைய காலங்களும் பார்க்கக்கூடாதம்மா.
அஷ்டமி நவமியிலையும் குழந்தை பிறந்திருக்கு. ஏன் வெள்ளிக்கிழமையில பெண்ணும் பிறக்குது ஆணும் பிறக்குது? எத்தனை பேர் கீழ்நிலைக்கு போயிட்டாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க? ராகு காலத்து நேரத்துல குழந்தை பிறக்க நம்ம உதாசீனப்படுத்த முடியுமா? பிறகு விதி, அதாவது பிறக்கும் போது இயற்கையா பிறக்குது இல்லைங்களா? ராகு காலம், மரண யோகம். நான் எப்படி பார்ப்பேன்னா, என்கிட்ட வரக்கூடிய நேயர்கிட்ட அம்மா மரண யோகத்தை பார்க்க வேண்டாம், ராகு காலமா இருந்தாலும் பார்க்க கூடாது. அதெல்லாம் எல்லா நேரத்திலும் குழந்தை பிறப்பாங்க. என்ன லக்னங்கிறது மெயின்மா. இந்த குழந்தை பிறக்குது, இதுக்கு மெயின் உயிராதிபதி யார், உயிரை கொடுக்கக்கூடியவன் எந்த ஃபர்ஸ்ட் லக்னம். லக்னத்திற்கு அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா ஆயுள் ஸ்தானம் எப்படி இருக்கு, எட்டாம் இடம் இந்த குழந்தை பிறக்க போகுது, பிறப்பெடுக்க போகுது, ஆயுள் ஸ்தானம் எப்படி இருக்குன்னு எட்டாம் இடத்தை தீர்மானித்து எட்டுக்கு எட்டாம் இடம் திருதிய ஸ்தானம் இது எப்படி இருக்கு அந்த குழந்தைக்கு, பிறக்கக்கூடிய குழந்தைக்கு அறிவு வளர்ச்சி உள்ள குழந்தையா அப்படிங்கிற மெயினா அந்த ஸ்தானத்தெல்லாம் பார்த்து இதற்கு சுபஸ்தானம் எப்படி இருக்கு. நாலாம் இடம் தான் சுகஸ்தானம். ரெண்டாம் இடம் வந்து வாய்க்கு ருசியா சாப்பிடக்கூடிய ஸ்தானமும் தனஸ்தானமும் பேச்சினுடைய வன்மை. பிறக்கக்கூடிய குழந்தை ஊமையா பிறக்குது இல்லையா, திக்குவாயா போகுது எத்தனையோ இருக்கு இல்லையா, குளறி குளறி பேசுறதெல்லாம் எத்தனை, இதெல்லாம் வருதா வரலையா, இந்த கோள்கள் சஞ்சாரங்கள்லாம் எப்படி இருக்கு, இதற்கு குழந்தைக்கு கௌரவ ஸ்தானம் எப்படி இருக்கு. அதே மாதிரி தகப்பனுக்கு ஒன்பதாம் இடம் இல்லையா, இந்த லக்னத்திற்கு தகப்பன் ஸ்தானம் ஒன்பது, அந்த ஒன்பதாம் இடத்திற்கு தகப்பனுக்கு ஆயுள் ஸ்தானங்கள்லாம் எப்படி இருக்கு, தாயினுடைய ஸ்தானம் எல்லாம் எப்படி இருக்கு, இந்த குழந்தை பிறந்து வந்து நல்ல அமைப்புல மென்மேலும் வளரக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்கான்னு பார்த்துட்டு நான் வந்து ஒரு மூணு விதமான ஆப்ஷன் கொடுப்பேம்மா. அதாவது சொல்லிடுவேன் நேரிட்ட வரக்கூடியவர்கள் ஒரு பத்து நாளுக்கு முன்னாடியே இல்லை ஒரு பதினஞ்சு நாளுக்கு முன்னாடி அட்வான்ஸாக, ஏன்னா ஆப்ரேஷன் அங்கே கன்ஃபார்ம் ஆகிடுது. முதல் குழந்தை சிசேரியன்னா ரெண்டாவது குழந்தை ஆட்டோமேட்டிக்காக வந்துட போகிறாங்க இல்லைங்க. ஒன்று ஒருத்தர் மேக்கப் மூமெண்ட்டில் வருவாங்க.
அதான் சார், அதுதான் கேட்க வந்தேன் நான்.
மேக்கப் மூமெண்ட்டில் ஒரு இருக்கும், நாளைக்கு குழந்தை பிறகு இன்னைக்கு வந்துட்டு ஐயா நாளை குறித்து கொடுக்குன்னா நம்ம என்ன பண்ண முடியும்? ஏதோ ஓரளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு நம்ம பார்க்கணும். அதனால நான் வந்து நெட்டில் பார்த்துட்டு எனக்கு டைமிங் மட்டும் ஒரு பத்து நாள் இருக்குது, அப்படி ஒரு வாரம் இருக்க, ஒரு நாலு நாள் இருக்குன்னா அதுக்கு தகுந்த மாதிரி லக்னத்துக்கு கிரகங்கள்லாம் எப்படி எப்படிலாம் அமைஞ்சிருக்கு இதெல்லாம் பார்த்து நல்ல யோக அமைப்பு, நல்ல யோக குழந்தையா எடுக்கணும், நல்ல அறிவு சார்ந்த அமைப்புன்னா நம்மளால முடியும். ஆனால் அதுக்கு விதி இருக்கணும்மா.
விதி இருக்கணும்.
நான் இன்னைக்கு நாலு நாள் அஞ்சு நாளுக்கு முன்னாடி குறித்து தரேன்னு வச்சுங்களேன், நாளைக்கு போன நேரத்தில் மறுநாளே பிறந்துட்டா.
கரெக்ட்.
அதைத்தான் நான் சொல்லுவேன், என்னதான் இருந்தாலும் எல்லாம் மேலே இருக்கிறவன் பண்ற முடிச்சு தாய்யா, நம்ம ஒன்றும் பண்றதில்ல.
விதி
இந்த நேரத்தில் இந்த ஜோசியர் இடத்துல போய் குறிக்கிறோம், எடுக்கணும்னு விதி இருந்தா எடுப்போம்.
விதி இருந்தால்
ஏன் அட்வான்ஸாக பிறந்துட்டா நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாது.
ஒண்ணுமே
அதைத்தான் விதியை மதியால் வெல்லலாம்னு சொல்றோம். ஆனா அந்த மதிக்கும் விதி இருந்தா மட்டும்தாங்கம்மா ஜெயிக்க முடியும்.
விதி இருக்கணும்.
நம்ம ஒண்ணுமே பண்ணலம்மா, நம்ம வந்து எதுவுமே பண்ண, எல்லாமே விதிக்கப்பட்ட விதியில தான் நம்ம இத்தனை ஆட்டமும் ஆடுறது. ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் நடக்குது. இதுக்கெல்லாம் என்ன காரணம்னா மூலாதாரமே இதுதான். அதனால வந்து ஆப்ரேஷன் செய்து எடுக்கக்கூடிய குழந்தையால் யோகம் உண்டா? நிச்சயமா அதுவும் ஒண்ணுதான், இதுவும் ஒண்ணுதான். பிறப்பை நிர்ணயம் பண்றது எல்லாமே மேல இருக்கக்கூடிய பகவான் தான். அதான் கட்ட ரீதியா உணர்த்திட்டு இருக்கான். இதுதான் உண்மை.
கால சர்ப்ப யோகம் அப்படின்னா என்ன சார்?
கால சர்ப்ப யோகங்கிறதுமா கால சர்ப்ப தோஷம்னு அதை சொல்லலாம். இதை எப்படி சொல்லணும்னா, கிரகங்கள் ஏழு கிரகங்கள், ராகு கேது தவிர்த்து ஏழு கிரகங்கள் இருக்குல்ல, மொத்தம் ஒன்பது கோள்கள் ராகு கேதுவோட சேர்த்தி தானே.
சரி. ஒன்று.
லக்னம் உள்பட, லக்னம்னா உயிர்னு சொன்னல தான் உயிர் ஒவ்வொரு முறை லக்னம், அந்த லக்னம் உள்பட அந்த ராசிக்குள்ள டைரக்டா ஏழு கோள்கள் பிளஸ் ராகு கேது அடைபட்டால் இதைத்தான் கால சர்ப்ப தோஷம்.
ஆமா, ஆ, ஒரு ஒரு இது
கிரகங்கள் அனைத்தும் வந்து ராகு கேதுனுடைய பிடிக்குள் லக்னம் உள்பட அமர்ந்து விட்டால் இதைத்தான் கால சர்ப்ப தோஷம்னு சொல்றோம்.
ஓ சொல்றேன்.
அந்த தோஷம் வந்து எப்போ யோகமா மாறுதுன்னா ஒரு பெண்களுக்கு ஒரு குறிப்பிட்ட முப்பது முப்பத்தி ரெண்டு வயசுக்கு மேல யோகம் வந்து பங்கப்பட்டு ராஜயோகமா தித்திக்கிறது பெண்களுக்கு.
ம். ஓ
ஆண்களுக்கு ஒரு முப்பத்தி ஆறு வயதுன்னு சொல்லலாம். அப்ப ராஜயோகங்கள் பார்த்தீங்கன்னா காலசர்ப்ப தோஷத்துல இருக்கவங்க ஜாதகத்தெல்லாம் பார்த்தா திடீர்னு சாதாரண நிலையில் குப்பையில் இருப்பாங்க, திடீர்னு கோபுர கலசத்துக்கு போற ஜாதகத்தையும் நான் பார்த்துருக்கிறேன்.
கோபுரம். ம்.
அதுக்காக காலசர்ப்ப தோஷம்னா எல்லாத்துக்கும் காலசர்ப்பம் இருந்துட்டா யோகம்னு கிடையாதும்மா. பிச்சை எடுக்கிறவனையே இதுலயே பார்க்கிறேன்னு அப்படின்னு கீழ்நிலை உள்ளவனையும் பார்க்கிறேன், நடுத்தர அமைப்புல எல்லாத்துக்கும் கிடையாது.
எல்லாரும் ப- பணக்காரனா ஆயிடுவாங்க.
அந்தந்த ஜாதகத்துக்கு என்ன லக்னம்னு சொன்னா இல்லையா, ஒரு உதாரணத்தை சொல்லலாம்.
ஓ
இது மேசராசின்றது அதுதான் சரலகணம். அதாவது ஜாதக கட்டத்துல சரலகணம், ஸ்திரலகணம், உபயலகணம்லாம் இருக்குங்கம்மா.
சரி.
அந்த சரலகணம்னு சொல்ல போனா மேசத்தை சொல்லலாம் சரம்னு, அதற்கடுத்து கடகலகணத்தை சரலகணம்னு சொல்லலாம், அதற்கடுத்து துலாலகணத்தை சரலகணம்னு சொல்லலாம், அதற்கடுத்து மகர லகணத்தை சரலகணம்னு சொல்ல வேண்டும்.
ம். ஓ ஓ
இந்த நான்கு கார்னர் மூலையில கிரகங்கள் இல்லைன்னா, அதாவது சரத்தில் கிரகம் இல்லை என்றால் இவன் ஜெகத்தை ஆள முடியாதுன்றான். இது இன்னொரு கால்குலேஷன் உள்ள இருக்குமா.
ம்.
ஜோதிடம்லாம் சும்மா இல்லைம்மா. சரலக்னம்னா இருக்கிறதுலே வலு அதிகம். சதுர்கேந்திர அமைப்புல வந்து அந்த சரத்திலே பொதுவாகவே லக்னத்திற்கு நாலு ஏழு பத்து லக்னம் உள்பட வந்து கேந்திர யோகம்ன்றோம். இயற்கையாகவே சரலக்னத்திற்கு கேந்திர ஆதிபத்தியம் வாய்ச்சு அந்த கிரகங்கள்லாம் இருந்தால் இவர்களுக்கு நல்ல அமைப்புல அந்த சனி, அந்த செவ்வாய், அந்த ராஜகோள்கள்லாம் உச்சம் பெறுறது பார்த்தீங்கன்னா அந்த சரலகணத்துல கரெக்டாக சரராசியெல்லாம் உச்சம் பெறும். அப்படின்னு பார்த்தா மேசத்துல எந்த கிரகம் உச்சமாகும்னு சொன்னப்போனா ராஜகோள்னு சொல்ல சூரியன் உச்சம் பெறுவாம்மா.
ஓ
அதற்கடுத்தது இருக்கிறதுலே சுபக்கோள்களை தலைவன் மன்னவன் பொன்னவன் பிரகஸ்பதி எல்லாம் சொல்றான் இல்லையா, அந்த குருவுக்கு மட்டும்தான் குருன்னே பரிச்சான்.
ஆ, குரு.
அவர் குருவுக்கு மேல ஒரு கிரகம் இல்லை.
ம்.
அந்த கிரகம் எங்க உச்சம் பெறுவாருன்னு பார்த்தா கரெக்டா பாருங்க, கடகராசியில மட்டும்தான் உச்சம் பெறுவார்.
ஓ ம்.
இது ஒரு ராஜக்கோள்கள். அதற்கடுத்தது மக்கள் பிரதிநிதி. மக்கள் மன்றத்துல ஒருத்தர் நல்லா ஜெயிக்கணும், மக்களுடைய அபிலாசைகளை பெறணும், நல்ல ஒரு நன்மதிப்பை பெறணும்னா சனி ஒரு ஜாதகத்துல வலுக்கணும்.
ஓ
அப்ப சனி எங்க உச்சம் பெறுவாருன்னு பார்த்தா துளாராசியில மட்டும்தான் சனி உச்சம் பெறுவார்.
ஓ
அது சரி. அதற்கடுத்து இன்னொரு கேந்திரம்னு சொன்ன இல்லையா, எதை சொன்ன? மகரத்தை சொன்ன.
ம்.
மகரத்துல இன்னொரு ராஜான்னு சொல்லக்கூடிய செவ்வாய்.
அதாவது மத்திய சர்க்கார்களை ஆட்டி படைக்கக்கூடிய பிரதானமான தலைமை என்ன யாருன்னா செவ்வாய் தான். சென்ட்ரல் கவர்மெண்ட்ல ஒருத்தருக்கு போஸ்டிங் கிடைக்கணும்னா செவ்வாய் நல்லா சிறப்பா இருக்கணுமா. ஸ்டேட் கவர்மெண்ட்ல ஒருத்தர் நல்லா பிரதிபலிக்கணும்னா சூரியன் பிரகாசமா இருக்கணும். இவர் ஸ்டேட்டை ஆக்கிரமிப்பு செய்யக்கூடியவர், இவர் சென்ட்ரலை ஆக்கிரமிப்பு. இரண்டு கோள்களும் எடுத்து அவர் இங்கே லோக்கல்லே மினிஸ்டர் இருந்து திடீர்னு பார்த்தா சென்ட்ரல் மினிஸ்டர் வருவார். உயர் அதிகாரிகள் எல்லாம் பிரதிபலிக்கிறதா, அதைத்தான் சரத்தில் கிரகம் இல்லை என்றால் ஜெகத்தை ஆள முடியாதுன்னு சொன்னேன். இப்படிப்பட்ட கால சர்ப்ப தோஷம் யோகமா மாறும் பொழுது இவர்களுக்கு இந்தந்த காலச்சொல்ல கிரகங்கள் இயற்கையிலேயே பிறக்கும் பொழுது அமரப்பெற்று விட்டால் இவர்களையே ஜெகத்தை ஆளக்கூடிய வல்லமை பொருந்திய பேரரசர்களாக, சிற்றரசர்களாக, அரசனுக்கு அரசனாக, சக்கரவர்த்தியாக திகழுபவர்களே சரத்தில் கிரகம். இதான் ராஜாக்கள் பிறக்கிற லக்னம் நான்கு லக்னம். அப்ப ராஜாக்கள் எந்தெந்த லக்னம்? அதான் சொன்னேன் இல்லையா, மேச லக்னம், கடக லக்னம், அதற்கடுத்தது கடக லக்னம், அதற்கடுத்து துலாம், துலாமுக்கு அடுத்து மகரம். இந்தந்த கேள்விகள்லாம் உச்சம் பெறுவார். பெரிய பெரிய அரசு துறையில் அங்கம் வகிக்கக்கூடியவர்களெல்லாம் பார்க்கலாம். பெரிய பெரிய அரசு துறையில் மட்டும் இல்லை, அரசியல்வாதியினுடைய ஜாதகத்தையும் பார்க்கலாம். பிரதமை தலைமை படைத்தவர்களுடைய ஜாதகத்தெல்லாம் பார்த்தா இந்த மாதிரி அமைப்புள்ள கிரகங்கள் தான் ஜெகத்தை ஆள முடியும் அமைப்பு. இப்ப பாருங்க, சனி பெயர்ச்சி இருக்கு. உபய ராசியில இருந்து, அதாவது முப்பது ஆண்டுகளுக்கு ஒரு முறை, இருபத்தி ஏழு ஆண்டுகளுக்கு ஒரு முறை தான் சனி உச்சம் பெறுவார். எங்க உச்சம் பெறுவார்? துலா ராசியில. அதைத்தான் தராசுக்கோள் ராசின்னு சொன்னான். யாருடைய வீட்டில் உச்சம் பெறுகிறான்? அசுரகுருனுடைய வீடு. அசுரகுருனா யாரு? சுக்கராச்சாரியார். தேவர்களுக்கு குரு யாரு? குரு பகவான். இவர் அசுரர்களுக்கு தலைவர். அசுரர்களுக்கு தலைவனான இடத்துல தன்னுடைய மாணவன் சிசியன் யாரு? சனி பகவான். அந்த சனி அங்க உச்சம் பெறும்போது வல்லமை பொருந்திய பவர் வந்து இயற்கையிலே சுக்கிரனுடைய வீட்டில தான் சனிக்கு. அப்ப பிறக்கும்போது குழந்தைகள்லாம் ராஜ வசியம் உள்ள, பெண்ணாக இருந்தாலும் சரி ஆணாக இருந்தாலும் சரி, பிறக்கக்கூடிய பெரிய பெரிய அதிகார மேன்மை, இல்லை காவல்துறையில நண்பர்களாக இருந்தாலும் சரி, பெரிய பெரிய அதிகார மேன்மைக்கெல்லாம் அந்த சனி உச்சம் பெறுந்த ரெண்டரை ஆண்டுல குழந்தை பிறக்கும் பொழுது செவ்வாய் உச்சம் பெறுறது எங்க உச்சம் பெறுவாரு? கரெக்டா பாத்தீங்கன்னா மகரத்துல உச்சம் பெறுவார். இல்லைன்னா எங்க ஆட்சி பெறுவாருன்னா அந்த சரத்துல போய் ஆட்சி பெறும்போது இவர்களுக்கு கரெக்டாகவே இந்த லக்னங்கள் வந்து இந்த கடக லக்னமோ நான் சொன்னேன் இல்லையா, இந்த துலா லக்னம், இந்த மாதிரி லக்னத்துல பிறந்து நல்ல ஆதிபத்திய திசை புத்திகளை வாச்சிட்டாங்கன்னா இவர்களே நாட்டை ஆளக்கூடிய அரியதொரு பலாபலமே இவர்களுக்கு கிட்டுது. இந்த பிறக்கக்கூடிய குழந்தைகள்லாம் எடுத்துக்கலாம், ரெண்டரை ஆண்டுகளில் குறைக்கக்கூடிய குழந்தைகளுடைய அமைப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா மேக்சிமம் ஒரு நாற்பத்தஞ்சு சதவீதம் வந்து மேன்மை பொருந்திய குழந்தைகள், இந்த நாட்டையே ஆளக்கூடிய வல்லமை பொருந்தியவர்கள்லாம் பிறக்க போறாங்க அம்மா. சனி பயிற்சி நம்மளுக்கு என் வீட்டை விட்டு உன் வீட்டுக்கு விலகுறான்னு தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம் ஒழிய இதுல எவ்வளவு பெரிய ஒரு நன்மை இருக்குதுங்கிறது ஒரு அதே மாதிரி பாதகமான சூழலும் அந்த இடத்துல இருக்கு. அடுத்த இதுல சொல்லும் பொழுது அதை வந்து விபத்து கண்டம்னு சொல்லி அதை பத்தி நான் பேச ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். அடுத்ததில் அதை பற்றி சொல்கிறோம்மா.
இது ரொம்ப அழகான விளக்கம் சார். இது
உங்கள் ஜாதகத்தில் திருமண தடைகள்,
புத்திர பாக்கிய தடைகள்,
உடல் ரீதியான பிணிகள்,
வியாபார சிக்கல்கள், வெளிநாட்டு யோகம் உண்டா,
அரசாங்க உத்தியோகம் கிடைக்குமா, கலைத்துறையில் பிரகாசிக்க வாய்ப்பு உண்டா,
கடன் பிரச்சனை, வம்பு வழக்குகளிலிருந்து விடுபட முடியுமா என உங்களது அனைத்து பிரச்சனைகளுக்கும் சிறந்த தீர்வளிக்கும்
அற்புத ஜோதிடர் ஐயா பரணி பால்ராஜ் அவர்கள் ஜாதகம், பெயர் மாற்றம், அதிர்ஷ்ட ராசி கற்கள் போன்றவற்றை கணிப்பதில் கைத்தேர்ந்தவர்.
எண் கணிதம், திருமண பொருத்தம், உங்களது வாழ்க்கை வளமானதாக அமைய உடனே அணுகுங்கள் ஆதவன் ஜோதிட மையம்.
பிரபல ஜோதிட ஆய்வாளர் ஐயா பரணி பால்ராஜ் ஜி அவர்கள் சென்னையில் நேரில் சந்திக்க
இடம் P J P live in, plot number one, Ajanta avenue, Venkatesapuram main road, Jayanthi தியேட்டரிலிருந்து ஒரு கிலோமீட்டர் அருகில், கொட்டிவாக்கம், சென்னை நாற்பத்தி ஒன்று. தொடர்புக்கு
nine six double zero six eight two five eight one, nine six double zero six eight three five eight one, nine six two nine three double two double six three.
மற்ற நாட்களில் கரூரில் நேரில் சந்திக்கலாம். தொடர்புக்கு
ஆதவன் ஜோதிட மையம், Salem main road, Jaya medical மாடியில், Vengamedu, Karur. Cell nine six double zero six eight two five eight one, nine six double zero six eight three five eight one, nine six two nine three double two double six three.
ஜோதிடம் கற்பதற்கான பயிற்சி வகுப்புகள் ஆதவன் ஜோதிட மையத்தால் நடத்தப்படுகிறது. ஜோதிடம் கற்றுக்கொள்ள ஆர்வம் உள்ளவர்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி.
ஆதவன் ஜோதிட மையம், cell nine six double zero six eight two five eight one, nine six double zero six eight three five eight one, nine six two nine three double two double six three.
அடுத்தது வந்து மருமகள் வந்த பிறகு அந்த வீட்டுக்கு ஒரு ஒரு சுபிக்ஷம் வருதுன்றாங்க, எல்லாருக்கும் நல்ல காலம்ன்றாங்க. அதை பத்தி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க சார்.
அதாவதுமா, அதாவது மருமக வந்ததுக்கு பிறகு வந்து பெருத்த யோகம் வருதுன்னு சொல்றது நம்ம வேணா சொல்லிக்கலாம். அதாவது இது எப்படி சொல்லணும்னா, இங்கே இல்லாத ஒரு யோகம், அதாவது ஒரு பையனுடைய ஜாதகத்துல வரக்கூடிய மனைவினுடைய ஸ்தானம் லக்னத்திற்கு ஏழாம் இடம் சொன்னேன் இல்லையா, அந்த ஏழாம் இடமும் இவருக்கு கௌரவஸ்தானம் ஒரு ஐந்தாம் இடம் இருக்குங்க. அதான் பஞ்சமாதிபதினு சொல்றோம். கௌரவத்திற்கு மறு பாக்கியா பஞ்சமாதிபதி பாக்கியாதிபதி, தனஸ்தானம், குடும்பஸ்தானம், ஏழு கூட இந்த ஸ்தானம் எல்லாம் இயற்கையாகவே வலிச்சிருச்சுன்னா பையனுடைய ஜாதகத்துல வரக்கூடிய மனைவி பானை பிடித்தவள் பாக்கியசாலி என்ற பழமொழிக்கேற்ப நல்ல பாக்கிய குணவதியான மனைவி இவருடைய ஜாதகத்துல இயற்கை கிடைக்கணும்னு விதி இருக்கே. சட்டியில இருந்தா தானம்மா ஆப்பையில வர்றதுக்கு, சும்மா எப்படி வருமா? நம்ம என்ன சமையல் பண்ணணுமோ அதானே வரும், வித்தியாசமா வேற ஏதோ பொருளாவா மாறிட போகுது. அப்படி அல்ல.
அப்போ எல்லாருமே சொல்லுவாங்க, அடடா மருமகன் என் வீட்டுக்கு வந்த நேரம்ப்பா சக்கா போடு போடுதப்பா, காசா கொட்டுதப்பா, பணமழையா பொழியுது, இங்கே பார்த்தாலும் பணமா இருக்கு, நல்ல யோகாசாலின்னு சொல்லுவாங்க. அதே வந்து மருமகனுடைய அமைப்பு, ஒரு உதாரணத்துக்கு நான் போன இதுல கூட ப்ரோக்ராம்ல கூட அது சொல்லியிருக்கேன். தனுசு லக்னத்திற்கு ஒரு உதாரணத்தை முன்வைக்கலாம். தனுசு லக்னம்னு சொல்லப்போனா குருவினுடைய லக்னம். அந்த லக்னத்திற்கு முதல் தர யோகாதிபதிங்கிற வரிசையிலன்னு பார்த்தா பஞ்சமாதிபதி செவ்வாயை சொல்லலாம். செவ்வாய் இந்த லக்னம் முதல் தர யோகாதிபதி விரையாதிபதியும் வர்றாரு. இந்த செவ்வாய் நல்ல அமைப்புல, நல்ல ஆதிபத்திய அமைப்புல, நல்ல யோக கிரகங்களோடெல்லாம் சேர்ந்து இருந்து நல்ல அமைப்புல இருந்துட்டாருனாவே அந்த செவ்வாய் திசை நடைமுறையில் வந்து மருமகன் கால் வச்ச நேரம் பணமழையா கொட்டுது. இது ஏற்றுக்கொள்ள கௌரவ ஸ்தானம் இல்லையா பெண்ணுக்கு. அப்ப மருமகன் வந்த நேரம் நல்லா இருக்கு. இதே வந்து இதற்கு முன்னாடி தனுசு லக்னத்திற்கு அட்டமாதிபதி என்று சொல்லக்கூடியவன் சந்திரன். இந்த லக்னத்திற்கு அந்த சந்திரன் தீமையான அமைப்புல இருந்து தீய கிரகத்தோடெல்லாம் கூட்டு கலவையா இருந்து திசை புத்தி நடத்தியிருந்தான்னு வச்சுங்களேன், அதுக்கு என்ன சொல்லுவாங்க, அடாடா எந்த நேரத்துல இந்த மூதேவியை கட்டிக்கிட்டு வந்தோமோ, வந்த நேரத்துல இருந்து ஒண்ணுமே சரியில்லைப்பா அப்படின்னு சொல்லி திட்டு விடுவோம். நிறைய பேர் திட்டுறதையும் நம்ம பார்க்கலாம். அதே கொஞ்சம் ஒரு ரெண்டு ஆண்டுகள் முடிஞ்சு இந்த செவ்வாய் திசை வருதுன்னு பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க மாமனார் மாமே, என்னமோ வந்த நேரம் சரியில்லையோ, ஆனா இப்போதான் பரவாயில்லப்பா மருமக அந்த நேரம் தான் சரியில்லை போல இருக்குது, இப்போ நல்லா இருக்கப்பா, ஏதோ நம்ம தவறா பேசிட்டோம், நம்ம மருமவ தங்கமான மருமவ ஆகா ஓகோன்லாம் சொல்லுவாங்க. இதெல்லாம் நம்ம கேள்விப்படக்கூடாது. அதனால மருமக வர்றதுனால ஒருத்தருக்கு யோகமா, மருமக வந்ததுனால கீழ்நிலைக்கு போயிடுறாங்களா, அப்படிலாம் கிடையவே கிடையாது.
அவங்க ஜாதக அமைப்புக்கு
மருமக வர்றதுனால இந்த பையனுடைய ஜாதகத்துல வரக்கூடிய மனைவியினுடைய ஸ்தானம் நல்ல வலுவாக நல்ல அமைப்புல யோக பாவத்துல இவன் கட்டத்திலேயும் இருக்குமா. இந்த விதி அந்த விதியை சார்ந்துதான் அமையும். அப்ப வரக்கூடிய மனைவி வந்து அங்க கூட கஷ்டப்பட்டுட்டே இருப்பான் அந்த பொண்ணு. ஆனா அங்க போன நேரம் பரவாயில்ல ஒண்ணுமில்லாதப்பா, பத்து போன போட்டு வந்தாப்பா, அஞ்சு போன போட்டு வந்தாப்பா, இது பொழைக்கிற பொழப்பா பாருங்களேன். அப்பா வீட்டுல பார்த்தா ஒண்ணுமே இல்லை, போடுற சொல்றது கேளுங்க, ஆமா போடுற துணிமணிக்கு கூட இல்லை, இதுக்கு வந்த வாழ்வா பாருங்க.
ஆனா சில பேருக்கு வந்து அம்மா வீட்டுல ஒண்ணுமே இருக்காது.
இப்படியும் அதாவது உலகம் வந்து உயர்வா பேசினாலும் வாழ்ந்தாலும் ஏசத்தான் செய்து, தாழ்வா பேசினாலும் அடையாப்பா இதை கட்டிட்டு வந்த நேரம்னு சொல்லுவாங்களே.
ம், கரெக்ட்.
அதனால இந்த பெண்ணுக்கு யோகம் அப்படிமா வரக்கூடிய நேரம் நல்ல பஞ்சமாதிபதியினுடைய திசையோ பாக்கியாதிபதியினுடைய திசையோ நல்ல கிரக ஆதிபத்தியங்கள்லாம் சீரு சிறப்புமாக இருந்து விட்டால் வரக்கூடிய மனைவி நல்ல அமைப்புல தான் வரும். அப்ப இந்த விதி இங்கேயும் இருக்கு, இவங்க அனுபவிக்கணும். இதே கெட்ட அமைப்பு இவன் ஜாதகத்திலேயே குளறுபடியா இருந்தானா வரக்கூடிய மனைவியினுடைய ஜாதகத்திலும் குளறுபடி தான் வரும். வந்த பிறகு விதி மாறிச்சுன்னா அப்படின்னா அதுக்காக நம்ம வந்து குறை சொல்றதெல்லாம் இல்லை. மருமக வந்தனால உயர்வும் மருமக வந்தனால தாழ்வும் கிடையாது. விதிக்கப்பட்ட விதியை யாராலும் மாற்ற முடியாது.
பானை பிடித்தவள் பாக்கியசாலி என்ற பழமொழிக்கு இருக்க அந்த விதி அந்த பெண்ணுக்கு அங்கேயும் இருக்கும். இந்த விதியை அனுபவிக்கணும் இவனுக்கு இருக்கும். அந்த மாமனாரும் மாமியாருக்கும் அந்த பாக்கியங்கள்லாம் அவங்க ஜாதகத்தில் இருக்கும். அப்போதான் இல்லறம் நல்லறமாக விளங்கும். இதாங்கம்மா நீங்க கேட்டதுக்கு உண்டான விளக்கமே.
உங்கள் ஜாதகத்தில் திருமண தடைகள்,
புத்திர பாக்கிய தடைகள்,
உடல் ரீதியான பிணிகள்,
வியாபார சிக்கல்கள், வெளிநாட்டு யோகம் உண்டா,
அரசாங்க உத்தியோகம் கிடைக்குமா, கலைத்துறையில் பிரகாசிக்க வாய்ப்பு உண்டா,
கடன் பிரச்சனை, வம்பு வழக்குகளிலிருந்து விடுபட முடியுமா என உங்களது அனைத்து பிரச்சனைகளுக்கும் சிறந்த தீர்வளிக்கும்
அற்புத ஜோதிடர் ஐயா பரணி பால்ராஜ் அவர்கள் ஜாதகம், பெயர் மாற்றம், அதிர்ஷ்ட ராசி கற்கள் போன்றவற்றை கணிப்பதில் கைத்தேர்ந்தவர்.
எண் கணிதம், திருமண பொருத்தம், உங்களது வாழ்க்கை வளமானதாக அமைய உடனே அணுகுங்கள் ஆதவன் ஜோதிட மையம்.
பிரபல ஜோதிட ஆய்வாளர் ஐயா பரணி பால்ராஜ் ஜி அவர்கள் சென்னையில் நேரில் சந்திக்க
இடம் P J P live in, plot number one, Ajanta avenue, Venkatesapuram main road, Jayanthi தியேட்டரிலிருந்து ஒரு கிலோமீட்டர் அருகில், கொட்டிவாக்கம், சென்னை நாற்பத்தி ஒன்று. தொடர்புக்கு
nine six double zero six eight two five eight one, nine six double zero six eight three five eight one, nine six two nine three double two double six three.
மற்ற நாட்களில் கரூரில் நேரில் சந்திக்கலாம். தொடர்புக்கு
ஆதவன் ஜோதிட மையம், Salem main road, Jaya medical மாடியில், Vengamedu, Karur. Cell nine six double zero six eight two five eight one, nine six double zero six eight three five eight one, nine six two nine three double two double six three.
ஜோதிடம் கற்பதற்கான பயிற்சி வகுப்புகள் ஆதவன் ஜோதிட மையத்தால் நடத்தப்படுகிறது. ஜோதிடம் கற்றுக்கொள்ள ஆர்வம் உள்ளவர்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி.
ஆதவன் ஜோதிட மையம், cell nine six double zero six eight two five eight one, nine six double zero six eight three five eight one, nine six two nine three double two double six three.
ஒரு குழந்தை பிறக்கிறது, அந்த குழந்தை பிறந்த பிறகு அது தாய் தந்தையரோட ஜாதகம் செல்லுபடி ஆகாது அப்படிங்கிற ஒரு கருத்து இருக்கு.
அது சரி.
அந்த குழந்தையோட ஜாதகம் தான் பேசும் அப்படின்றாங்க. இது எவ்வளவு தூரம் சார் உண்மை? அது
அதாவது இதை ஒரு வேடிக்கை ஒரு கதையை கூட சொல்லலாம். ஏற்கனவே சொன்னது மாதிரி நான் இது எப்படின்னு சொல்லப்போனால், குழந்தை பிறந்தது பிறகு தகப்பனுடைய ஜாதகம் செல்லாது அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து நிச்சயமாக அப்படி கிடையவே கிடையாதம்மா. தகப்பனுடைய ஜாதகம் என்பது ஆலமரம் போன்று, குழந்தையினுடைய ஜாதகம் என்பது விழுதுகள் போன்று. இது இல்லாம அது இல்லை, அது இல்லாம இது இல்லை, ரெண்டுமே ஒன்று தாங்கம்மா. ஒரு வேடிக்கையாக கூட சொல்லலாம். ஒரு முன்னாடி நிகழ்ந்த நிகழ்வுகள், ஒரு நாலஞ்சு மாசத்துக்கு முன்னாடி ஒரு நேயர் என்னிடத்துல ஜாதகம் பார்க்க வர்றாரு. வந்தவர் பார்த்தோன்னா, ஐயா எனக்கு வந்து ஆண் குழந்தை பிறந்திருக்குங்க ஐயா அப்படின்னு சொல்றாரு. ரொம்ப சந்தோஷம் ஐயா, வாங்க உட்காருங்கன்னு உட்கார வச்சேன். முதல்ல எனக்கு வந்து பிறந்தது பெண் குழந்தை பிறந்திருக்கு, இப்போதான் என் மனைவிக்கு வந்து ஆண் குழந்தை பிறந்திருக்குங்க ஐயா. அப்புறம் ஸ்வீட்டோட எடுத்து வந்தார், கொடுத்தாரு. சரி ரைட்டு உட்காருங்க. என்ன ஐயா கேட்க, எனக்கு ஒரு கடன் வந்து லட்சக்கணக்கில் இருக்குங்க ஐயா, ஒரு பதினாறு லட்ச ரூபாய்க்கு மேலே கடன் இருக்குது, ரொம்ப சிரமத்தில் இருக்கு, எல்லாம் மெக்கா மூமெண்ட்ல எல்லாரும் அரிக்கிறாங்க, என் பையனுடைய பையன் ஆண் வாரிசு எனக்கு பிறந்திருக்கான், முதல் குழந்தை பெண்ணு, பெண் ஜாதத்தோட ஆண் ஜாதகம் தான் சிறப்பாக இருக்குன்னு சொல்றாங்க. அருமையான நட்சத்திரத்துல தான் நான் ஆப்ரேஷன் பண்ணி தான் நான் பிறந்திருக்கான், நான் எல்லாம் சொல்லிதான் ஐயா எடுத்திருக்கோம், ஒரு சிலர் கருத்துக்கள்லாம் சொல்ல அப்படின்னு நாங்கள் பார்த்து வாங்க ஐயான்னு கேட்டேன். பார்த்த உடனே வச்சுட்டு நான் ஜோதிடம் பார்க்கல, இன்னைக்கு என்னங்க ஐயா உங்கள் வீட்டில் சாப்பிட்டீங்கன்னு கேட்டேன். அதுக்கு அதான் மனைவி வந்து மருத்துவமனையில் இருக்காங்களே ஐயா, அதனால் சமையல் பண்ண ஆள் இல்லைன்னு பழைய சாப்பாடு தாங்க ஐயா இருந்தது, அதை தான் நான் சாப்பிட்டு வந்தேன். அப்படியா, இப்போ மணி என்ன ஆகுது? பன்னிரெண்டரை மணி ஆகுது, வீட்டுக்கு எத்தனை மணிக்கு போவீங்கன்னு கேட்டேன். மணி ஒரு ரெண்டு மணிக்கு போவோங்க ஐயா. மிச்சம் பழைய சாப்பாடு இருக்கான்னு கேட்டேன். ஆ கொஞ்சம் இருக்குதுங்க ஐயா, மிச்சம் வச்சுட்டு வந்திருக்கேன் அப்படின்னு. நீங்கள் வீட்டுக்கு போகிறதுக்குள்ளே அந்த பழைய சாப்பாடு வந்து பிரியாணியாக மாறிடுமான்னு கேட்டேன். அது எப்படிங்க ஐயா மாறும், பழைய சாப்பாடு போய் பிரியாணியாக மாறுமா? அப்போ இதுல இருந்து என்ன தெரியுது? இதுக்கெல்லாம் உனக்கு ஜாதகமே பார்க்க வேண்டியதில்லை. உன்னுடைய விதி என்ன இருக்குதோ அதை சார்ந்துதான் குழந்தை பிறக்கும். அப்போ உங்ககிட்ட கடன் அடைய வேண்டும் என்பது விதி இருந்தால், கட்டளையும் கட்டளை இருந்தால், கிரக ஆதிபத்தியங்கள் இருந்தால் நிச்சயமாக பையன் அந்த குழந்தை அதை சார்ந்து தான் பிறக்கும். அப்போ ஒரு உதாரணத்துக்கு கன்னியா லக்னத்தை வரையறுத்து சொல்லலாம். அப்ப கன்னியா லக்னத்திற்கு தன பாக்கியாதிபதி என்று சொல்லக்கூடியவன் யாருன்னு பார்த்தா முதல் தர யோகாதிபதி சுக்கிரன் ஒருவனே, ராஜயோகத்தை கொடுக்கக்கூடியவன் சுக்கிரன். அதே பார்த்தீங்கன்னா தகப்பனுடைய ஸ்தானத்திற்கு ஒன்பதாம் இடம் அல்லவா? தகப்பனுடைய ஸ்தானம் பார்க்கணும், காரகனை பார்க்கணும், சூரியனை பார்க்கலாம். தகப்பனுடைய ஸ்தானம் ஒன்பதாம் இடம். அந்த ஒன்பதாம் இடத்திற்கு ரிஷபமா வரும். ரிஷபத்திற்கு ஆறு கூடிய சத்ரு ரோக ருணாதிபதியா சுக்கிரன் வருவான். அப்ப பாத்தீங்கன்னா அந்த கடங்கார திசை இவனும் ஜாதகத்துல வலுத்து ஆறு எட்டு பன்னெண்டுல இவனுடைய அமைப்புகள் வந்து தகப்பனு கேந்திர கவனத்துல வந்து வலுத்து நிற்கும் கடங்காரன். பன்னெண்டாம் இடம்னு வலுத்துட்டா பன்னெண்டுல சுக்கிரன் நாலாம் இடத்துல கேந்திர, அப்ப கடங்கார திசை இங்கேயும் வலுத்து தானே இருக்குது. அப்போ விதிக்கப்பட்ட விதி கரெக்டா இப்போ பதினாறு லட்ச ரூபா அடையணும்னு இருந்தா உன் கட்டத்துல அங்க மாற்றம் இருக்கும்போது அந்த யோகமான குழந்தைகள் இங்க பிறக்கும். அதுக்காக யோகமான குழந்தைகள் பிறக்கலன்னு நம்ம சொல்லிட முடியாது. இந்த ஒரு குழந்தை பிறந்த ஜாதகத்துல என்ன கேட்கணும்? சரிங்க, ஏதோ கடன் அடைய ஏதாவது வாய்ப்பு இருக்கா, கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க. ஏன்னா பையனுடைய ஆரோக்கியம் எப்படி இருக்கு, ஆயுள் ஸ்தானம் இந்த குழந்தைக்கு எப்படி இருக்கு? பரவாயில்ல ஐயா, நான் தான் கஷ்டப்படுறேன், பிறந்ததுலேருந்து இன்ன வரலாம் நாற்பது வருஷமா நான் கஷ்டம்தான் படுறேன், என் குழந்தையாவது என்னுடைய இது எடுக்காம நல்லபடியா வருவானான்னு பாக்குறது. அவனுடைய தொழில் ஸ்தானம் எப்படி இருக்கு, அவனுடைய பாக்கிய ஸ்தானம் தகப்பனுடைய ஸ்தானம் எப்படி, கௌரவ ஸ்தானம் எப்படி இருக்கு, நல்லா பொழைப்பானா, நல்ல மேன்மைக்கு வருவானா, என் சமுதாயத்துல நல்ல பேர் எடுப்பானா, அப்படியெல்லாம் இந்த கட்டத்தை நம்ம பார்க்கணுமே ஒழியா இதை விட்டுட்டு எனக்கு கடன் அடைவானா? நம்மளுடைய எல்லா மனிதர்களும் வந்து சுயநலமா பொதுவா நம்மளுக்கு எல்லாத்தையும் கேட்கறது அவனுடைய கஷ்டம் பாவம் துக்கம் வந்து என்ன பண்ணோம், தொண்டையை அடைக்குது. அவருடைய அமைப்பு ரீதியா கேட்கறது நியாயம்தான். ஆனா கடன் அடையணும்னா இங்க இல்லாத ஒன்று அங்க வரவே போறதில்லம்மா. அதனால தவறான கால்குலேஷன்ல யாருமே எந்த முடிவும் எடுத்துட முடியாதம்மா.
ரொம்ப அழகா விளக்கம் கொடுத்துருக்கீங்க சார்.
நேரமின்மை காரணமாக சீக்கிரமா முடிக்க வேண்டியதா இருக்கு.
நிச்சயமா நிச்சயம்.
ஆபரேஷனை பத்தி ரொம்ப நல்ல விளக்கம். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில சந்திக்கலாம் சார். அதுவரை வணக்கம்.
வணக்கம்மா.
மீண்டும் அடுத்த சுக்கரயோகம் நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
உங்கள் ஜாதகத்தில் திருமண தடைகள்,
புத்திர பாக்கிய தடைகள்,
உடல் ரீதியான பிணிகள்,
வியாபார சிக்கல்கள், வெளிநாட்டு யோகம் உண்டா,
அரசாங்க உத்தியோகம் கிடைக்குமா, கலைத்துறையில் பிரகாசிக்க வாய்ப்பு உண்டா,
கடன் பிரச்சனை, வம்பு வழக்குகளில் இருந்து விடுபட முடியுமா என உங்களது அனைத்து பிரச்சனைகளுக்கும் சிறந்த தீர்வளிக்கும்
அற்புத ஜோதிடர் ஐயா Barani Balraj அவர்கள் ஜாதகம், பெயர் மாற்றம், அதிர்ஷ்ட ராசி கற்கள் போன்றவற்றை கணிப்பதில் கைத்தேர்ந்தவர்.
எண் கணிதம், திருமண பொருத்தம், உங்களது வாழ்க்கை வளமானதாக அமைய உடனே அணுகுங்கள் ஆதவன் ஜோதிட மையம்.
பிரபல ஜோதிட ஆய்வாளர் ஐயா Barani Balraj ஜி அவர்கள் சென்னையில் நேரில் சந்திக்க
இடம் P J P live in, plot number one, Ajanta avenue, Venkatesapuram main road, Jayanthi தியேட்டரிலிருந்து ஒரு கிலோமீட்டர் அருகில், கொட்டிவாக்கம், சென்னை நாற்பத்தி ஒன்று. தொடர்புக்கு
nine six double zero six eight two five eight one, nine six double zero six eight three five eight one, nine six two nine three double two double six three.
மற்ற நாட்களில் கரூரில் நேரில் சந்திக்கலாம். தொடர்புக்கு
ஆதவன் ஜோதிட மையம், Salem main road, Jaya medical மாடியில், Vengamedu, Karur. Cell nine six double zero six eight two five eight one, nine six double zero six eight three five eight one, nine six two nine three double two double six three.
ஜோதிடம் கற்பதற்கான பயிற்சி வகுப்புகள் ஆதவன் ஜோதிட மையத்தால் நடத்தப்படுகிறது. ஜோதிடம் கற்றுக்கொள்ள ஆர்வம் உள்ளவர்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி.
ஆதவன் ஜோதிட மையம், cell nine six double zero six eight two five eight one, nine six double zero six eight three five eight one, nine six two nine three double two double six three.